மழை வருமா என்று கேட்டால் வரும் வராது என்று சொல்லிவிடலாம். தற்பொழுது மழை பொய்து கொண்டிருக்கிறது. அதனால் நாம் நிச்சயமாக சொல்லலாம் மழை பொழிகிறது என்று. காற்று இருக்கிறதா என்றால் தற்பொழுது காற்று இல்லை, ஆனால் காற்று இருக்கிறது. மரங்கள் அசைகிறது, பறவைகள் பறக்கிறது, சுவாசிக்க முடிகிறது. நிச்சயமாக காற்று இருக்கிறது என்று நம்மால் சொல்ல முடியும். கடல் இருக்கிறதா என்றால் அது எங்கோ போக வேண்டும், ரொம்ப தூரம் போக வேண்டும். இப்பொழுது கடற்கரைக்கு சென்றால் கடலை பார்க்கலாம், அலைகளை பார்க்கலாம், ஓடத்தை பார்க்கலாம், மீனவர்களை பார்க்கலாம், மீன் பிடிப்பவர்களை பார்க்கலாம், சூரியனை பார்க்கலாம். அது இரவு நேரமாக இருந்தால் அதுவும் நிலவையும் பார்க்கலாம். எதெல்லாம் இருக்கிறதோ அதெல்லாம் இருக்கிறதாக சொல்ல முடியும், நிச்சயமாக சொல்ல முடியும். தோ பூவாசம், அது கொஞ்சம் முகர்ந்து பார்த்தால் அதனுடைய வாசம் தெரியும். இது மல்லிகை வாசம், இது ரோஜா வாசம், இது மல்லி வாசம் என்று ஒவ்வொரு வாசத்தையும் பார்த்து நம்மால் முகர்ந்து சொல்ல முடியும். வாயால் பேச முடிகிறது, காதால் கேட்க முடிகிறது. இந்த உடலில் அனைத்துமே நம்மால் அறிய முடிகிறது. ஆனால் ஒன்றே ஒன்றை மட்டும் யாராலும் அறுதியிட்டு சொல்ல முடியவில்லை. அது என்னவென்றால் அதுதான் கடவுள். கடவுள் இருக்கிறாரா? இருக்கிறார். இல்லையா? இல்லை. எப்படி சொல்கிறீர்கள் என்றால் அது ஒரு நம்பிக்கைதான். யாரும் நேரில் பார்த்ததில்லை. அவரும் நான் தான் கடவுள் என்று தன்னை சொல்லிக் கொள்வதில்லை. பிறகு எப்படி என்றால் அது ஒரு நம்பிக்கைதான். இப்படித்தான் எல்லோருமே கடவுள் இருப்பதாகவே நம்புகிறார்கள். இல்லை என்பவர்களும் இருக்கிறார்கள். இருப்பவர்களுக்கு அவர் இருக்கிறார், இல்லை என்பவர்களுக்கு அவர் இல்லை. உண்மையிலேயே அப்படி கடவுள் இருக்கிறாரா என்றால் வானதூதர் அனுப்பி வைப்பார். வானத்திலிருந்து இறை தூதரை அனுப்பி வைப்பார். அப்பொழுது நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் என்று. அப்படி இரண்டு தூதுவர்கள் வந்தார்கள். அது இங்கே இந்தியாவில் இல்லை, அது அயல்நாட்டில்தான். இந்தியாவர்களுக்கு அவர்கள் வரவே இல்லை. ஏனென்றும் புரியவில்லை. யாராவது தெரிந்தால் நீங்கள் சொல்லலாம், எனக்கு தெரியவில்லை. அதுபோல் இறை தூதுவர்கள் இங்கே இந்தியாவிற்கு அல்லது சென்னைக்கு அல்லது அருகாமையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஊருக்கு வந்தார்களா என்றால் இல்லை. எல்லாமே அந்த ஜெருசலத்திற்கும் அரேபிய நாட்டிற்குத்தான் வந்தார்கள். இந்த பக்கம் மற்ற பகுதிகளுக்கு அவர்கள் வரவே இல்லை. தூதுவர்கள் அவர்கள் இருக்கிறாரா இல்லை என்றால் தெரியவில்லை. யாரோ சொல்கிறார், அதை அவர்கள் நம்புகிறார்கள். இப்படித்தான் எல்லாமே நம்பிக்கையாகவே இருக்கிறது. உண்மையா அல்லது இது நம்பிக்கையா என்றால் சொல்ல முடியவில்லை.
என்னை பொறுத்தவரையில் அது இல்லை என்று சொல்வேன். ஆதாரபூர்வமாக ஆராய்ந்து பார்த்தால் இல்லை என்றே தான் சொல்ல முடியும். அப்படித்தான் என்னாலும் சொல்ல முடிகிறது.